على حبيبك خير خلق كلهم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். மறுமைக்காக வேண்டி ஒவ்வொருவரும் முயற்சி செய்யக்கூடிய ஒரு அவசியமான விஷயத்தை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது மிக மிக முக்கியமான ஒன்று. இஸ்லாத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் நிச்சயமாக இதை தெரிஞ்சுக்கணும். இந்த உலக வாழ்க்கையில் நமக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, பெற்றோருக்காக, மனைவி மக்களுக்காக, நண்பர்களுக்காக நம்ம முயற்சிக்கிறோம். அதே போல் எத்தனையோ விஷயங்களை சகிச்சுக்கிட்டு அதை நம்ம கற்றுக்க முயற்சி செய்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது இஸ்லாத்திற்காக வேண்டி, மறுமைக்காக வேண்டி, அல்லாவிற்காக வேண்டி நம்ம நிச்சயமாக இந்த ஒரு விஷயத்தை கற்றுக்க வேண்டிய அவசியம் ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் இருக்குது. அதுதான் குர்ஆன் ஷரீஃப். குர்ஆன் ஷரீஃப் தஜ்வீதான முறையில் ஓத நிச்சயமாக ஒவ்வொருவரும் முயற்சி செய்யணும். அல்லாஹு தாலா அரபு மொழியில தான் குரானை இறக்கியிருக்கான். அப்படி இருக்கும்பொழுது அந்த புனிதமிகு குரானை நம்ம ஓதணும் அப்படின்னா நமக்கு அரபி மொழி நிச்சயமாக படிக்க தெரிஞ்சிருக்கணும். இப்போ குரான் மட்டும் கிடையாது, நம்ம ஓதக்கூடிய துஆக்கள், அன்றாட துஆக்கள், தொழுகையில் ஓதக்கூடிய துஆக்கள், தொழுகையின் சூறாக்கள் ஒவ்வொன்றுமே சரி அரபு மொழியில தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது தஜ்வீதான முறைப்படி குரான் கற்றுக்கொள்வது ஒவ்வொரு முஸ்லீமின் மீதும் கட்டாய கடமையாக இருக்கு. இதை வந்து நம்ம தவிர்த்திடக்கூடாது. சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் மக்தப் ஓத கற்று தரீங்க அப்படின்னா அந்த இடத்துல சரியான முறையில் குரான் சொல்லி தராங்களா சொல்லி ஒவ்வொரு பெற்றோர்களும் கண்காணிக்கணும். ஏன்னா இன்னைக்கு குரான் பல இடங்கள்ல சொல்லி தராங்க, ஆனால் அது தஜ்வீதான முறையா அப்படிங்க அது இல்லை. தஜ்வீதான முறைப்படி நிறைய இடங்கள்ல சொல்லி தரதில்லை. அலிஃப், பா, தா, சா சொல்லி ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் ஒவ்வொரு உச்சரிப்பு இருக்கு. அந்த உச்சரிப்பின்படி இஹ்ஃபா, இல்ஹார், இக்லாப், இதுகாம், குன்னா செய்கிறது, நீட்டி ஓதுறது, ஷத் ஷத்து வச்ச எழுத்து, இதை போல ஒவ்வொன்றையும் சரியாக சொல்லித்தரக்கூடிய மக்தபுல மதசாரில் நிச்சயமா நீங்க சேருங்க. நம்ம பிள்ளைகள் சின்ன வயசுலேயே குரான் சரியான முறையில் அவங்க ஓத கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கிளாஸ்களுக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா அவங்க ரூல்ஸ் படி படிச்சுட்டாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டு ஃபஸ்ட்டு ஜுசுலேருந்து தேர்ட்டீத் ஜுசு வரைக்கும் அதே ரூல்ஸ் தான் வரும். அப்படி இருக்கும்போது அவங்க ரூல்ஸ் ஒரே ஒரு டைம் கரெக்டாக படித்து மெமரைஸ் பண்ணி அவங்களுக்கு புரிஞ்சிடுச்சு அப்படின்னா அவங்க வேறு ஒரு இடத்துல திரும்பியும் குரான் ஓதுறதுக்கு போக வேண்டிய அவசியமே இருக்காது. அவங்களே வீட்டில் உட்காந்து ஒரு அரை மணி நேரமோ கால் மணி நேரமோ அவங்களே தினைக்கும் குரான் ஓதுனா நிச்சயமாக போதுமானதாக இருக்கும். நம்ம அரபி சேர்க்குறோம் அப்படின்னா கூட தஜ்வீதான முறையில் அவங்க சொல்லி தராங்களா சொல்லி கொஞ்சம் கவனித்து சேருங்க. இல்லைன்னா நம்ம குரான் ஓதுறதே வேஸ்ட்டாக போயிடும். இப்போது இதை வந்து பிள்ளைகளுக்கு, பெரியவங்களுக்கு மெமரைஸ் ஆகலை, குரான் ஓத முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக சின்ன சின்ன சூறாக்கள், அதாவது தொழுகையில் ஓதக்கூடிய சூறாக்கள், தொழுகையின் துஆக்கள், இந்த மாதிரி மிக மிக அவசியமான சில ஆயத்துக்களை, சில குரானினுடைய வசனங்களை நிச்சயமா தஜ்வீதான முறையில கத்துக்கோங்க. இதுக்கு வந்து கிளாஸ் போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்க தஜ்வீதான முறைப்படி கேட்க கேட்கவே அந்த எழுத்துக்களும் உங்களுக்கு வந்துடும். அதே போல அந்த ராகம், அந்த தரசு, அந்த குன்னா எல்லாமே நம்ம கேட்க கேட்க நம்ம மைண்ட்ல வந்துடும். இதுக்கு வந்து தனியாக கிளாஸ் போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பெரியவங்களால கிளாஸ் போய் படிக்கவும் நிச்சயமா முடியாது. ஏன்னா அவங்களுக்கு எத்தனையோ வேலைகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது பெரியவங்களா இருந்தீங்க அப்படின்னா சில முக்கியமான சூறாக்கள், உதாரணத்துக்கு ஃபாத்திஹா சூரா, நான்கு குல் சூறாக்கள், அதாவது முப்பதாவது ஜுசுல இருக்கிற கடைசி பத்து சூறாக்கள், ஃபீல் சூறாலேருந்து மனப்பாடம் செய்யக்கூடிய அளவுக்கு சின்ன சின்ன சூறாக்கள் தான் இருக்கும். அட்லீஸ்ட் தொழுகையில கரெக்டாக ஓதுற அளவுக்கு இந்த பத்து சூறாக்கள், ஆயத்துல் குர்சி, இதை போல முக்கியமான சூறாக்கள் நிச்சயமா தஜ்வீதான முறைப்படி கத்துக்கோங்க. அதே போல தொழுகையின் துஆக்கள், ஏன்னா ஒரு நாளைக்கு ஐந்து வேளை தொழுகை இருக்கு. அப்படி இருக்கும்போது ஐந்து வேளை தொழுகையிலையும் அதே சூறாக்கள் தான், அதே துஆக்கள் தான். அதை நம்ம கத்துக்க வேண்டிய அவசியம் இருக்கு. குரானின் விஷயத்துல நிச்சயமா அசட்டையா இருந்துடாதீங்க. நம்ம உலக படிப்புக்காக எவ்வளவோ செலவு செய்யறோம், எத்தனையோ விஷயங்கள் கத்துக்கணும் நம்ம பிள்ளை அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனா மறுமைக்கான விஷயம், அல்லாஹ்வுக்கான விஷயம், இதுல நம்ம நிஜமாவது கவனம் செலுத்தணும். உங்களுக்கு பக்கத்துல எங்கேயும் மதர்சாக்கள் இல்லை, மக்தபுகள் இல்லை, சரியான தஜ்வீதான முறைப்படி சொல்லி கொடுக்க ஆள் இல்லை அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய சேனல்ல லைவ் வீடியோஸா நூறானி கைதா, அதாவது இதுதான் ரூல்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கிதாபு. இந்த கிதாபை படிச்சுட்டா நம்ம டைரக்டா அப்படியே குரான் எடுத்துடலாம். ரூல்ஸ் மட்டும் கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டா அது போதுமானதா இருக்கும். நூறானி கைதாவோட கிளாஸ் வந்து ஒவ்வொரு பாடமா தெளிவா பொறுமையா ஆஃப் அன் ஹவருக்கு எடுத்திருப்போம். நீங்க நிச்சயமா குரான் தஜ்வீதான முறையில கத்துக்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா அந்த லைவ் வீடியோஸை நீங்க போய் பாருங்க. பார்த்து கண்டிப்பா குரான் கத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப எளிமையானது தான். ஒரு முறை தஜ்வீதான முறைப்படி கத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம ஆயுளுக்கும் வேற ஒரு கிளாஸோ இல்லை வேற ஒரு குரானுக்கான பயிற்சியோ எடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அந்த ஒன்னே ஒன்று தெளிவானதாக நம்ம படிச்சிட்டோம்னா போதுமானதாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் குரானை கண்டிப்பாக ஒவ்வொருத்தவங்களும் கற்றுக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய இஸ்லாத்தின் அடிப்படையான ஒரு விஷயம்னா அது குரான்ல தான் எல்லாமே இருக்கு. நமக்கு குரானினுடைய ஆயத்துக்கள் என்ன மீனிங் அப்படின்னு தெரியலனாலும் பரவாயில்ல, ஆனா நிச்சயமா குரான் தஜ்வீதான முறைப்படி ஓத தெரிஞ்சிருக்கணும். நிச்சயமா ஒவ்வொருவரும் முயற்சி செய்யுங்க. இதுக்கான பலனையும் உங்களுடைய முயற்சிக்கான கூலியும் அல்லாஹு தஆலா கண்டிப்பா தருவான். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹஸ்புன் அல்லாஹ். நிச்சயமாக அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.